வணக்கம், வாழ்க வளமுடன். யாருக்கு எங்க வீடு அமையும் அதை பார்ப்போமா? வீடு அப்படிங்கிறது நான்காம் இடம். எந்த ஒரு நபருக்கும் வீடு என்பது நான்காம் இடம். கேபி முறையில் பார்க்கும்போது நான்காம் பாவ உபநட்சத்திர அதிபதி சூரியனாக இருந்தால் அரசு அலுவலகங்கள், அரசு கட்டிடங்கள், அரசு ஊழியர் குடியிருப்பு அருகில் வீடு அமையும். நான்காம் பாவ உபநட்சத்திராதிபதி சந்திரனாக இருந்தால் நீர்நிலைகள், ஆறு, ஏரி, குளம், குட்டை அருகில் வீடு அமையும். நான்காம் பாவ உபநட்சத்திராதிபதி செவ்வாயாக இருந்தால் காவலர் குடியிருப்பு, பாதுகாப்பு துறையில் வேலை செய்பவர் வீட்டருகில், செங்கல் சூளை அருகில், உஷ்ண உலைகள் இருக்கும் இடத்தில் வீடு அமையும். நான்காம் பாவ உபநட்சத்திர அதிபதி புதன் என்றால் மளிகை கடை அருகில், பச்சை நிற வர்ணம் பூசிய வீட்டருகில் ஆடிட்டர், வழக்கறிஞர், கணக்காளர் போன்றவர்கள் வசிக்கும் வீட்டருகில் வீடு அமையும். நான்காம் பாவ உபநட்சத்திராதிபதி குரு எனில் நீதிபதி, கோவில்கள் இருக்கும் இடத்தில், வழிகாட்டுவோர் வசிக்கும் இடத்தில், ஆன்மீக சொற்பொழிவு நடத்துவோர் வசிக்கும் இடத்தில் வீடு அமையும். நான்காம் பாவ உபநட்சத்திராதிபதி சுக்கிரன் எனில் ஆடம்பர பொருட்கள் விற்கும் கடை அருகில், பியூட்டி பார்லர் அருகில், பழரசக்கடை அருகில், ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகள் அருகில் வீடு அமையும். சுக்கிரன்னாவே லக்ஸுரி, ஒரு லக்ஸுரியான வீடு அமையும். நான்காம் பாவ உபநட்சத்திராதிபதி சனி எனில் அடிமை விலங்குகள், தினக்கூலி வேலை செய்வோர் வசிக்கும் வீட்டருகில், தூய்மை பணியாளர்கள் வசிக்கும் இடத்தருகில் கடினமான உடல் உழைப்பு செய்வோர் வீட்டருகில், சுடுகாடு அருகில் வீடு அமையும். நான்காம் பாவ உபநட்சத்திராதிபதி ராகு எனில் அப்பார்ட்மெண்ட், அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு அமையும். அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கும் இடத்தில் வீடு அமையும். ரசாயன பொருட்கள் விற்கும் கடைகள் அருகில் வீடு அமையும். செய்வினை, பில்லி, சூனியம், மாந்திரீகம் இது போன்ற வேலைகள் செய்வோர் வசிக்கும் வீட்டருகில் வீடு அமையும். நான்காம் பாவ உபநட்சத்திராதிபதி கேது எனில் குறுகிய சந்து போன்ற அமைப்புள்ள இடத்தில் வீடு அமையும். ஞானிகள், துறவிகள், ஆன்மீக சம்பந்தமான வேலைகள் செய்பவர் வீட்டருகில் வீடு அமையும். குறிப்பாக ஒரு சந்து, குறுகலான சந்துக்குள்ள வீடு அமையும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட ஜோதிட பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புவோர் nine five double zero nine seven four nine five six என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. அடிப்படை முதல் பலன் கூறும் பயிற்சி வரை பாடங்கள் நடைபெறுகிறது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.